காட்டுப்பன்றி உள்ளிட்ட வனவிலங்குகளை வேட்டையாட எடுத்து சென்ற 50 நாட்டு வெடிகுண்டுகளுடன் நரிக்குறவர் கைது. வனம் மற்றும் வன உயிரின குற்றங்கள் கட்டுப்பாட்டு பிரிவு போலீசார் நடவடிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா சுங்கசாவடியில் வனவிலங்குகளை வேட்டையாட நாட்டு வெடிகுண்டு எடுத்து செல்லப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் தமிழக வனம் மற்றும் வன உயிரின குற்றங்கள் கட்டுப்பாட்டு பிரிவு போலீசார் திடீர் ஆய்வு நடத்தியதில் 50 நாட்டு வெடிகுண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டையில் உள்ள வனப்பகுதியில் வனவிலங்குகள் வேட்டையாடுவதற்காக நாட்டு வெடிகுண்டுகள் கடத்தப்படுவதாக வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் பேரில் வாலாஜாபேட்டை சுங்கசாவடி அருகே தமிழ்நாடு வனம் மற்றும் வன உயிரின குற்றங்கள் கட்டுப்பாட்டு பிரிவை சேர்ந்த வனத்துறையினர் திடீர் ஆய்வு நடத்தினர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த நரிக்குறவரை நிறுத்தி சோதனையிட்ட போது இருசக்கர வாகனத்தில் நாட்டு வெடிகுண்டுகளை எடுத்து சென்றது தெரியவந்தது. அவரிடம் நடத்திய விசாரணையில் வாலாஜா நரிக்குறவர் காலனியை சேர்ந்த வெங்கடேசன் 45 என்பதும் காட்டுப்பன்றி உள்ளிட்ட வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்கான நாட்டு வெடிகுண்டுகளையும் அதனை வயலில் பதுக்கி வைக்க மாங்கொட்டை, கொக்கி, கோழி இறைச்சி கழிவுகள் ஆகியவற்றை திட்டமிட்டு எடுத்து சென்றதும் தெரியவந்தது. உடனடியாக வனவிலங்குகளை வேட்டையாட பயன்படுத்தப்படும் 50 நாட்டு வெடிகுண்டுகளை பறிமுதல் செய்த சிறப்பு பிரிவு போலீசார் நரிக்குறவரான வெங்கடேசனை கைது செய்ததோடு ராணிப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.